அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லப் போகிறார். கும்பராசியில் ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு கும்பராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஏனனுக்கு வாக்கப்பட்டா இன்புற்று வாழ முடியாது. இந்த வரிகளை சொல்லி இந்த பதிவில் பலன்கள் காணலாம். 2023 வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். தற்போது ஒரு 9 மாத காலமாக கும்பராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனி அப்படின்னாலே 1 வயது முதல் 90 வயது வரை முதல் சுற்றாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்றாக இருந்தாலும் சரி, அல்லது ஏழரை நாட்டு சனியில் நான்காவது சுற்றை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனி அப்படின்னாலே ஒரு மனிதனுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, உடல் ஆரோக்கியம், வேலை, தொழில் எல்லாமே போய் பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம் இதெல்லாம் வந்து சேர்ந்துவிடும். சனி பகவான் 9 நவகிரகங்களில் தொலைவில் உள்ள கிரகம், சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம், கருமை நிற கிரகம். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி வந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு பகல் முடிந்து இரவு வருவது போல் இருள் சூழ்ந்து விடும். எவ்வளவுதான் மதிப்பு மரியாதையாக இருந்தாலும், செல்வம் செல்வாக்குடன் வாழ்ந்தாலும் ஏழரை நாட்டு சனி வரும்போது அந்த ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டே தீர வேண்டும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. 9 நவகிரகங்களில் சனி தான் முதன்மையான கிரகம். மற்ற 8 கிரகங்களையும் கண்காணிக்கக்கூடியவர். ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். முன்ஜென்ம கர்மா வினைப்படி ஒரு மனிதனை கெடுத்தாலும் அளவற்ற செல்வங்களை கொடுத்தாலும் கர்மா வினைப்படி தான் சனி பகவான் கொடுப்பார். நிலபுல அசைய சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர் சனி.
இது முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தால். சனி இயற்கை பாவ கிரகம். அடிமை தொழில், ஈன தொழில், சோம்பேறித்தனம், தீயவர்கள் சேர்க்கை, கெட்ட பெண்கள் தொடர்பு, சந்தேக குணம், குற்றங்கள் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பது சனி பகவானுடைய வேலை. அவநம்பிக்கை, பிடிவாத குணம், தன்னை பற்றி மட்டுமே அதிகம் சிந்திப்பது. கும்பராசி என்பதற்கு ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது மற்றவர்களை பற்றி நீங்கள் பெரும்பாலும் கவலைப்பட மாட்டீங்க. உங்கள் குடும்ப நபர்களையே நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நீங்கள் தான் முதன்மையாக மற்றவர்களை எல்லோரையும் குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இது ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஒரு ராசிக்கு சனியினுடைய பாதிப்பு வருகிறது என்றாலே அவர்கள் வாய் தான் முன்னாடி இருக்கும். மற்றவர்கள் பேச்சுக்களை ஒருபோதும் காது ஏற்காது. இவர்கள் சொல்கின்ற வார்த்தை தான் மற்றவர்கள் வாய் அடைக்கும்படியாக இருக்கும். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வந்து 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை வக்கரகதியில் இருக்கிறார். ஆட்சி பலம் பெற்ற சனி வக்கரகதியில் இருக்கும்போது அவர் பார்த்திங்கன்னா பலம் குறைந்து பாய் தலகாணிலாம் போட்டு பெட்ஷீட் போத்தி படுத்து தூங்குற மாதிரி. சனி பகவானுடைய கெடு பலன்கள் கும்பராசி என்பதற்கு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை இருக்காது. இப்போ நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம் உண்டு. நீங்கள் முயற்சி செய்த விஷயங்கள் கும்பராசி என்பதற்கு வெற்றியாகும். பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த உறவுகள், பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். சனி வக்கர காலத்தில் ஒரு நல்ல பலனை சனி பகவான் கொடுப்பார். பெரும்பாலும் விரயங்கள் குறையும். கும்பராசி என்பதற்கு விரய செலவுகள் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் தக்காத்திக்கலாம். வருகின்ற பணம், சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமித்து கொள்ளலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது உக்கரதாண்டவம் ஆடப்போகிறார். ஆட்சி பலம் பெற்ற சனி பெரும்பாலும் ஒரு பிடி பிடிக்கப் போகிறார். உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கிறது. ஜென்ம சனி நடக்கும்போது பெயர், மதிப்பு, மரியாதை எதிர்பார்க்கவே முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் எண்ணற்ற தொந்தரவுகள். அதே மாதிரி செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் நாம் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பலன் கொடுக்காது. பண கஷ்டமும் வரும், மன கஷ்டமும் வரும், குடும்பத்தில் கஷ்டமும் வரும்.
எதுவுமே இல்லை சாமி அப்படின்னு மற்றவர்களிடம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஊர் உறவுகளே உங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரி, ஆஹா இனிமேட்டி காடு வீடு நிலமெல்லாம் விற்றுட்டு ஓடிடுவாங்க, அவ்வளோதான் அந்த குடும்பம் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஊர் உறவுகளை ஜாலியாக என்ஜாய் பண்ணும். அந்த மாதிரி தான் ஜென்மசனி நடக்கும்போது இருக்கும். 9 நவகிரகங்களிலே சனி பகவான் வந்து கொடூர குணம் கொண்டவர். வயது வித்தியாசம் பார்க்காமல் கொடூர தண்டனை தரக்கூடிய அரசன். கர்மா நீதிக்காரகன். முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் செய்தோமோ அதற்கு தகுந்த பலன் கொடுக்கக்கூடியவர். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில், சனி திசை சனி புத்தி காலங்களில் ஊர் உறவுகளிடமும் குடும்பத்திலையும் பெரிய அளவு பெயர் மதிப்பு மரியாதை கிடைக்காது. அவரவர் செய்த கர்மா புண்ணியங்களை அவரவரே தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி அன்பர்களுக்கு முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கடந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கடந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவரவர் வயதிற்கு தகுந்த மாதிரி நல்ல அனுபவங்கள் சனி பகவான் மூலம் கிடைச்சிருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, ஒன்றுமே முடியல அப்படின்னு சொல்லுவது தான் கஷ்டம். இயற்கை பாவக்கிரகமான சனி இயற்கை ரீதியில் தான் கஷ்டங்களை கொடுப்பார். ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது கும்பராசி என்பர்கள் போட்டி பந்தயம் ரேஸு சூதாட்டம், பணம் போடுறது எடுக்கிறது, மற்றவர்களிடம் பணம் கொடுக்கறது, மற்றவர்களை நம்பி நீங்கள் வந்து சீட்டு போட்டாலும் சரி சீட்டு வாங்கினாலும் சரி, மற்றவர்கள் விஷயங்களில் பண விஷயங்களில் கும்பராசி என்பர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த குரோதி வருடம் பிற்பாதி அடுத்த வருடம்லாம் ஜென்ம ராகுவாக வரப்போகிறார். இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது உங்கள் பண விஷயங்களில் உங்களை கொண்டு போய் சிக்க வச்சிருவார். ஏதோ ஒரு இடத்துல பெரிய அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து ஏமாந்து போகிற மாதிரியான நிலை கும்பராசி என்பதற்கு ஏற்படும். 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. நண்பர்கள், உறவினர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான்களிடம் பெரும்பாலும் கொஞ்சம் தள்ளி இருப்பதே நல்லது. பெரும்பாலும் ஜென்ம சனி வரும்போது தான் பங்காளிகளிடம் பிரச்சனை வரும். மாமன் மச்சான்களிடம் அவ பேர் அசிங்க அகுமானம்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது 2024 வருடம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் கும்பராசி என்பர்கள் இப்போ வந்து ஜென்ம சனியில் ஒரே குழப்பமாக இருக்குது, எல்லாமே தடையாக இருக்கிறது.
வேலைக்கு போனாலும் ஒரு வாரம் 2 வாரம் 30 நாள் வேலைக்கு போக முடியல. தொழில் செஞ்சாலும் அரையும் குறையுமான வருமானம் தான் வருது. விவசாயத்திலும் பெரும்பாலும் போட்ட விதை முளைக்காது, அரையும் குறையுமான வெள்ளாமை தான் வரும். சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது கும்பராசி என்பர்கள் பெரிய பணத்தொகையை கொண்டு எதையும் செயல்படுத்தாமல் இருப்பது நல்லது. பேராசைப்பட்டு நீங்கள் பெரிய நஷ்டம் அடையக்கூடிய வாய்ப்புலாம் வருகிறது. பேராசைப்படாதீங்க. லாட்ரி சீட்டு வாங்கினா பம்பர் பிரேஸ் அடிக்கும். போட்டி பந்தயம் ரேஸில் நம்ம வெற்றி பெறலாம். இப்போ இதில் பணம் கட்டினா கோடி கோடியாக வரும். இந்த தொழில் தொடங்கினா இந்த வியாபாரம் செய்தால் உடனே பன்மடங்கு லாபம் வரும் அப்படின்னு எந்த விஷயத்திலும் பேராசைப்படாதீங்க. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரும்போது உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் ராகு வந்திருக்கிறார். இந்த ராகு இரண்டாவது வீட்டில் வந்திருக்கும் போது பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள், அண்ணன் தம்பி பெற்றோர்களுடன் கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் பிரிக்கக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. பிரிஞ்சு போய் வேறு வீடு கட்டி வேறு ஊரில் வேறு இடத்துல வாழக்கூடிய அமைப்பெல்லாம் கும்பராசி என்பதற்கு சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பெரும்பாலும் பண விஷயங்களில் கவனமாக இருங்க. ஜென்ம சனி நடக்கும்போது யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னின்று நான் நிற்கிறேன் அப்படின்னு முன்னின்று செயல்படாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் குடும்ப முன்னேற்றம் வளர்ச்சி உண்டு. குடும்ப நபர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய வசதி வாய்ப்பு, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீங்க. சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு கும்பராசி என்பர்கள் ஜென்ம சனியில் நிதானமாக கடப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.